தீபமலையார் செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. உலக வல்லரசு நாட்டு தலைவர்கள் வியந்து போற்றும் பிரதமர் நரேந்திர மோடி வெற்றி பெற்று மூன்றாவது முறையாக பிரதமர் ஆவார் என்று பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவன தலைவர் டாக்டர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். திருவண்ணாமலை மக்களவை தொகுதியில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர் அஸ்வத்தாமனை ஆதரித்து பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவன தலைவர் டாக்டர் ராமதாஸ் நேற்று மாலை திருவண்ணாமலையில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் வாக்கு சேகரித்தார். அப்போது பேசிய அவர், தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர் அஸ்வத்தாமனுக்கு வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். தொடர்ந்து பேசிய அவர், உலக வல்லரசு நாட்டு தலைவர்கள் வியந்து போற்றும் தலைவராக பிரதமர் நரேந்திர மோடி வெற்றி பெற்று மூன்றாவது முறையாக பிரதமர் ஆவார் என்றார். திருவண்ணாமலை தொகுதியில் கரும்பு அதிக அளவில் உற்பத்தி செய்யப்படுவதால் எத்தனால் தொழிற்சாலையும் விமான நிலையம் அமைக்கப்படும், கிரிவல பாதை மேம்படுத்தப்படும் என்று வேட்பாளர் அறிவித்துள்ளதாக ராமதாஸ் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் இரண்டு மிகப்பெரிய மாவட்டங்கள் உள்ளன. திண்டுக்கல், திருவண்ணாமலை. தமிழ்நாட்டில் 32 மாவட்டங்கள் இருந்தபோது பெரிய மாவட்டங்களை பிரிக்க வேண்டி பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் பல போராட்டங்கள் நடைபெற்றதால் புதியதாக 6 மாவட்டங்களை பிரித்து 38 மாவட்டங்களாக உள்ளது. அதே போன்று திருவண்ணாமலை மாவட்டத்தையும் 3 மாவட்டங்களாக பிரிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறிய அவர், தமிழகத்தில் திமுக கூட்டணி மீண்டும் வெற்றி பெறுமானால் தற்போது டாஸ்மாக் கடைகளில் காசு கொடுத்து வாங்கும் பொருட்களை மக்களுக்கு இலவசமாக கொடுக்கப்படும், இளைஞர்களுக்கு கஞ்சா பொட்டலங்கள் இலவசமாக கொடுக்கப்படும் என்ற ரீதியிலேயே செயல்பாடுகள் அமையும் என்று அவர் குற்றச்சாட்டு தெரிவித்தார். தீபமலையார் செய்திகளுக்காக
திமுக வேட்பாளர்
தீபமலையார் செய்திகளுக்காக தலைமை
தலைமை ஆசிரியர் we. Murthy.
என்ன சொல்லி ஓட்டு கேட்பார்?
ஆசிரியர் we. மூர்த்தி.
எல்லாருக்கும் நாங்கள் இப்போ டாஸ்மாக் கடையில் காசு கொடுத்து வாங்குறீங்க, இனிமே நாங்கள் எனாமா கொடுப்போம். அதே மாதிரி இளைஞர்களுக்கு கஞ்சா பொட்டலத்தை எனாமா கொடுப்போம். இங்கே நான் கேள்விப்பட்டேன், இங்கே ஒரு தனி சாம்ராஜ்யம், அதுக்கு ஒரு மன்னர் இருக்கிறார் என்று கேள்விப்பட்டேன். உண்மையா? உண்மையா? ஆமா, தனி சாம்ராஜ்யம். அந்த நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன், தமிழ்நாட்டிலே இரண்டு பெரிய மாவட்டங்கள், பெரிய மாவட்டம் திண்டுக்கல், அதற்கு அடுத்த மாவட்டம் திருவண்ணாமலை. இந்த மாவட்டத்தை பிரித்து மக்கள் வாழ்வாதாரத்தை பெருக்கி, விவசாயத்தை பெருக்கி, கல்வியை மேம்படுத்தி நான் இதையெல்லாம் செய்வேன் என்று என்னிடம் காரிலே வரும்போது அஸ்வத்தாமன் சொல்லி வந்தார். இது.